சூடான் சந்தையில் நடந்த பயங்கரமான தாக்குதலில் டசன் கணக்கானோர் கொல்லப்பட்டு இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சூடானின் ஓம்டோர்மன் நகரிலுள்ள ஒரு பரபரப்பான சந்தையில் நடந்த கோரமான தாக்குதலில் குறைந்தது 54 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 158க்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். அந்நாட்டின் ரேபிட் சப்போர்ட் போர்சஸ் நடத்திய இந்த தாக்குதல் நாட்டில் நடந்து வரும் கொடூரமான உள்நாட்டு போரை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சூடானின் அரசாங்க செய்தி தொடர்பாளர் மற்றும் கலாச்சார அமைச்சர் காலித் அல் அலைசிர் இந்த வன்முறையை கடுமையாக கண்டித்துள்ளார். மேலும் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த தாக்குதலை மிக பெரும் குற்றவியல் செயல் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் அப்பட்டமான மீறல் என அவர் சாடியுள்ளார். சந்தை தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களை ஏற்றிச் செல்லப்பட்ட அல்நவ் வைத்தியசாலைக்கு அருகில் ஒரு மோட்டார் குண்டு வீசப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இதனிடையே குறித்த வைத்தியசாலையில் மருத்துவ பணியாளர்கள், குறிப்பாக அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மற்றும் செவிலியர்கள் பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சமூக ஊடகங்களில் பரவி வரும் அதிர்ச்சியூட்டும் காட்சிகள் வைத்தியசாலைக்கு வெளியே சடலங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருப்பதையும் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுவதையும் சிலர் வைத்தியசாலையின் தரையிலேயே சிகிச்சை பெறுவதையும் காட்டுகின்றன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.